எழுதா மறையின் எழுதாத வாக்கே நம் தெய்வம் அவர்களின் திருவாக்கு என்று கூறி வேத வாக்கின் மகிமை பற்றி பகிர்ந்து கொள்கிறார்கள்.
எழுதா மறையின் எழுதா எழுத்து எம்பிரான் திருவாக்கு அல்லவா? வாக்குக்கு முதலான வாக்கு முதல் எது? நம் குருதேவ தெய்வ அலங்கார அருள் வர்ஷிப்பது. வாக்குக்கு முதலான வாக்கு எது? தெய்வ வாக்கு. இதுவே நம் கதி என இருத்தல் மோட்சம். இதுவே நம் கதி என இருத்தல் மோட்சம். எழுதா மறையின் எழுதா எழுத்து எம்பிரான் திருவாக்கு அல்லவா? வாக்குக்கு முதலான வாக்கு முதல் அது. வாக்குக்கு அதை கொஞ்சம் மாத்தி சொன்னா புரியாது. வாக்குக்கு முதலான வாக்கு முதல் அது. இப்ப தெய்வத்துக்கு அவங்க திருவாக்கு வருது, அந்த வாக்குக்கு முதலான அதுதான் அவர்கள் வாக்கான்னா இல்லை, அது நமக்காக செஞ்சு அனுப்புறது, அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கறது. அந்த வாக்குக்கு முதலான ஒரு வாக்கு இருக்கே, முதல் வாக்கு, அதுதான் அவர்கள் வாக்கு. அது ஆதிநாதனுடைய வாக்கு, அது அனாதியினுடைய வாக்கு, அது அமிர்த ஊற்றழும் அழில் அருள் வர்ஷிப்பான என்றும் வற்றாத ஜீவநதி வாக்கு, அது ஊற்றாகிய வாக்கு அது. அதுவே நம் கதி என இருத்தல் மோட்சம். ஏன்? அது நம்முடைய மத்த மட்டையான சத்தம் கூடிய வார்த்தையா? இல்லை. பின் என்ன? நம்மளது வெறும் மட்டையானது. எவ்வளவு ராகரகமா இருக்கட்டும், எவ்வளவு ராகரகமா இருக்கட்டும், ஆனா அது அல்ல. இப்போ அந்த அது கீபோர்டு வாசிச்சார் விஸ்வஜித் வாசிச்சார் இல்லைங்களா, எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அனாவசியமா என்ன ஒரு ஒரு ஸ்ட்ரெயினே இல்லாத சும்மா கேஷுவலாக வாசிக்கிறான், கேஷுவலாக வாசிக்கிறான். அப்போ அந்த உணர்வு, அதில் என்ன இருக்குது? தாளம் இருக்குது, ராகம் இருக்குது, சங்கீதம் இருக்குது, மூணுமே இருக்கு இல்லையா? அப்போ தாளத்தையும் ராகத்தையும் அவன் அதில் கொண்டு வரான். அதனுடைய அந்த ராகம் அது மௌன ராகம். அந்த ராகத்தை என்ன நாம் வந்து நம்ம தொனி கொண்டு அதே ராகத்தை வெளியாக்குறோம். அதனால தான் தாளம் பின்னால் இருக்கும். இந்த ராகமானது இந்த ராகத்து கூட இணையணும். இல்லைன்னா பாட முடியாது, இல்லைன்னா வாசிக்க முடியாது.
இல்லைன்னா வாசிக்க முடியாது. அப்போ தாளம்னு ஒன்று இருக்கு, ராகம்னு ஒன்று இருக்கு, சங்கீதம்னு ஒன்று இருக்கு. அப்போ தாளம்ன்றது என்ன? ஆதிபிதா அவர்களுடைய அந்த உந்துதல், அந்த முதல் வாக்கு இருக்க அது தாளம். ராகம் என்ன? அது அனாதியினுடையது. இது ராகம் ஆதிசக்தியாகிய தாய் அவளுடையது ராகம். ஆதிசக்தி ஆதி அனாதியானது தன்னுடைய அந்த சக்தி அத்தனையும் ஆதியிடம் கொடுத்து ஆதியை ஆகின்ற தீயாக இந்த பூலோகத்துக்கு தூலந்தாங்கி வர செய்கிறாங்க. அனாதி வராது, இப்போதான் முதல் தடவையாக வந்தது. ஆதியும் அந்தமும் சேர்ந்த ஒரு ரூபம். இது வரைக்கும் வந்ததெல்லாம் அவதார புருஷராக இருந்தா கூட அது ஆதி தான், அது ஒரு ஆதி, அவ்வளோதான். அப்போ அந்த ராகம் அந்த ஆதி தாயினுடைய ராதம் ராகம். அந்த சங்கீதம் இருக்குல்ல, அந்த அப்பனுக்கும் அந்த தாய்க்கும் பிறந்த என்ன குழந்தை சங்கீதம். அந்த அப்பனுக்கும் அந்த தாய்க்கும் ஆதி தாய்க்கும் பிறந்த அந்த குழந்தை இருக்குல்ல, அதான் சங்கீதம். அந்த சங்கீதமே சர்சனர் வசனம். அந்த சங்கீதமே சர்சனர் வசனம். நம் செவி கேட்க அவர்கள் தொனி கொண்டு வெளியாக்கக்கூடிய சர்சனர் வசனம் இருக்கே, அது சங்கீதம். இதை தான் பைபிளில் சொல்றாங்க. யாரு? எஸ் இவங்களோட தாவீது நாயகத்தினோட சங்கீதம்ங்கிறாங்க. சங்கீதம்னு அதை தபலா வச்சுக்கிட்டு கீபோர்டு வச்சுக்கிட்டு வாசிச்சார் அவர். அப்போ தாவீது நாயகம் அல்ல. அந்த அந்த சங்கீதம் இருக்குல்ல, அந்த சங்கீதத்தை இங்கே கொண்டு வரார் இந்த உலகத்துக்கு, அது சங்கீதம். ஆக அந்த எழுதாமறையின் என்ன எழுதா எழுத்து எம்பிரான் திருவாக்கு, அந்த வாக்குக்கு முதலான வாக்கு முதல் அது அப்படின்றத, அதுதான் நமக்கு மோட்சம் அளிக்கக்கூடியது. அதில் பற்று, உயிர் பற்றா இருக்கணும். உயிரை விட்டாலும் சரியே அதை விடுறதில்லை, உயிர் பற்று இருக்கணும். அது என்ன நம்மளோட மட்டையான சத்தமா? இல்லை. அது என்னன்னா தெய்வம் சொல்றாங்க, மூதுரை ஒலிவாவுரை மெய்யுரை பேருரை சீருரை மாதுரையாம் பொற்றாமரை மீதுரை. அது என்ன உரை? நாம கூட தான் உரை போடுறோம் அப்பப்போ. இந்த இதுக்கு இந்த கீபோர்டுக்கு ஒரு உரை போட்டு வச்சாங்க, அது தெரியாத மாதிரி உரை போட்டுறாங்க. இது அப்படி அல்ல. மூதுரை ஒலிவாவுரை மெய்யுரை பேருரை சீருரை மாதுரையாம் பொற்றாமரை மீதுரை. அந்த பொற்றாமரை கூட மீது உரையக்கூடிய அது வல்லப வஸ்து. அந்த வாக்காதிக்கு அமலானது. நம்ம இதில் அந்த இதில் சொல்கிறாங்க, அந்த சிலாசன பீடம் அதுவே அதுவே கல்வின்னு சொல்றாங்க இல்லையா? எல்லாத்தையும் வளைச்சு தங்கிட்ட வச்சுக்கக்கூடிய சிலாசன பீடமே கல்விங்கிறாங்க. அப்ப அந்த கல்வி எங்க இருக்கான் அப்படின்னா, மூதுரை ஒலிவாவுரை மெய்யுரை பேருரை சீருரை மாதுரையாம் பொற்றாமரை மீதுரை. அந்த பொற்றாமரை மீது உரையக்கூடிய அதிஜய செயலுடைய வாக்காதிக்க வள்ளலின் வல்ல வல்லவமே அது. அந்த துனியானது, அந்த ஆதித்தாயின் ஒலியானது, அந்த ஓசையானது, அந்த பொற்றாமரை மீது உரையக்கூடிய அதிஜெய செயலுடைய வாக்காதிக்க வள்ளல். அதனால தான் அந்த ஒரு வாக்குக்கு மட்டும்தான் யமன் அஞ்சி விலகுவான். அதே மாதிரி நாம அந்த வாக்கை வெளியாக்கினாலும் நம்ம வாக்குக்கு மசிய மாட்டான். சத்தியமா சொல்ற, மசிய மாட்டான். சில பேர் சொல்லுவாங்க, தெய்வம் சொல்ற மாதிரியே அண்ணா அவங்க சொல்றாங்கன்னா. அது வேற, இது வேற. இது டேப் ரெக்கார்டர். அதனால தான் முதல் முதல்ல உங்க கூட பங்கிக்கும் போது இது டேப் ரெக்கார்டர் நல்லா நினைச்சிங்க. ஒரிஜினல் எது? அது. இன்னைக்கு வாய்ப்பு ஒரிஜினல் கேட்கறதுக்கு அதுவும் வச்சிருக்காங்க தெய்வம். ஆனா அதுவும் டேப் ரெக்கார்டர். ஒரிஜினல் ஒரிஜினல் தான், ஒரிஜினல் ஒரிஜினல் தான். எம் சொல்லை கேட்டு அதன் வழி நடப்பதுதான் உங்கள் ஆத்மாவுக்கு பரிசுத்தம். என் சொல்லை கேட்டு அந்த சொல்லின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு, அந்த சொல்லின் விளக்கத்தை தெரிந்து கொண்டு, வேத பதிக்குள் நுழைந்து நுழைந்து நுணுகி நுணுகி பார்த்து என்ன வேதலங்கார என்ன அந்த அதிமகோன்ன தெய்வ எல்லைகள் எல்லாம் தெரியப்பெற்றவர்களாக ஆகி நடப்பது உங்கள் பரி ஆத்மாவுக்கு பரிசுத்தம்னு சொல்லலை. எம் சொல்லை கேட்டு அதன் வழி நடப்பதுதான் உங்களுக்கு ஆத்மாவுக்கு பரிசுத்தம். நடப்பதுன்னா என்ன? இப்படி நடந்து போறதா? அவர்களை சொல்லை கேட்டு இந்த நாவு கொண்டு அதுல புழங்கிறது, அதான் நடக்கிறது. இந்த நாவுல எப்பவும் அவர்கள் சொல்லு வட்டாடணும். அதனாலதான் யாரையும் சுடுசொல் சொல்லாதீங்கன்னு பெரியப்பா சொல்றாங்க. அது கடிஞ்சிக்காதீங்க அதை சொல்றாங்க. அவனுக்கு வந்து இணக்கமாக அன்பாக அருகணைத்து அவனுக்கு நல்புத்தி சொல்லுவேன். அப்படியும் கேட்கவில்லை என்றால் என்னுடைய நடராஜ பெருமானிடம் என்ன விண்ணப்பம் செய்து அவனுக்காக வேண்டுவேன். வேற வழி இல்லைன்னா நடராஜ பெருமானிடம் விண்ணப்பம் செய்து அவனுக்காக வேண்டுவாங்க. அப்ப எந்த ஒரு திருவுள்ளமா இருக்கும் அது பார். அது பழுத்தது, அது தெய்வீக உள்ளம். அது மனதுன்றது செத்து போனது. அங்க மனதே கிடையாது. தொந்தரவு எல்லாம் எங்க வருதுன்னா நம்ம மனசனோட வயப்பட்டு ஆளும்போது தான் தொந்தரவு நமக்கு வருது. மனசனோட வயப்படாத அறிவினோட தெய்வத்தினுடைய அறிவினோட வயப்பட்டு அதை உள்ளத்துல ஊனி இருந்தோம் அப்படின்னா இந்த வாக்கு சுத்தமா வரும். அது வராது, வேற எதுவும் வராது.
பிருக்த யோக பலன் உடலழியா பலன் தரும் அதிகாரண அந்த செயலது. வாசகத்தை கொண்ட உனக்கு அந்த வாச்சிய பொருள் வேண்டாமா? தெய்வம் கேட்குறாங்க. வாசகத்தை கொண்ட உனக்கு, அவங்க வாசகத்தை வாங்கிக்கிட்டோம், அந்த வாசகத்தை கொண்ட உனக்கு அந்த வாச்சிய பொருள் வேண்டாமா? அது என்னது? நாம் இது வரைக்கும் பேசுனது அவங்க வந்து திருவாக்க கேட்கணும் அப்படின்னு நாம பேசணும் இல்லையா? அந்த திருவாக்கை தான் நாம கேட்டுக்கிட்டு இருக்கோமே. அப்புறம் அதுக்குன்னு அதுக்கு மேலே ஒன்று சொல்லுவாங்க, தெய்வமே முடியல தெய்வமே, எத்தனை தான் இது எங்களுக்கு, இதுக்கு எங்கள் தலைக்கு மேலே இருக்குது தெய்வமே அப்படின்றது சொல்கிற அளவுக்கு ஆயிடுது. அந்த வாக்கியத்தை கொண்ட உனக்கு அந்த வாச்சிய பொருள் வேணும் அல்லவா? வாச்சிய பொருள் இல்லா வாசகம் செயலற்றது. அந்த வாச்சிய பொருள் இல்லா வாசகம் செயலற்றது. எங்கு? யமன் எல்லையில் உடலற்ற உயிர் போன்றது, நம்பிக்கையற்ற விசுவாசம் போன்றது, சிவசம்பந்தமில்லா சிவ பூசை போன்றது, சிவ சம்பந்தமில்லா சிவ பூசை போன்றது, பலனற்றது. அந்த வாச்சிய பொருள் தெய்வ தயவால் நமக்கு தரப்பெறுகிறது. அப்போ இந்த இந்த திருவாக்க நாம கேட்டோம். இந்த திருவாக்குல தங்களுடைய அந்த தெய்வீக வாச்சிய பொருளை வச்சு நமக்கு ஒன்றும் இல்லாத கையாலாகாத ஓட்டாஞ்சல்லிகளாகிய நமக்கு இதை தெய்வம் அன்னைக்கும் அளந்தாங்க, இன்னைக்கும் அளக்கிறாங்க, என்னைக்கும் அளக்கிறதுக்கு வேற ஏற்பாடெல்லாம் செய்து வச்சுட்டு போயிருக்காங்களே, இது எப்பேற்பட்ட தயவுன்னு அந்த உள்ளமானது உருகி அந்த வாக்கியத்தை நினைந்து ஓதும் போது அந்த வாச்சிய பொருள் நமக்கு ஆகுதான். அது வரைக்கும் வந்தவனை கட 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 கடன்னு ஒப்பிக்கிறது வராது. அந்த உள்ளத்துல அந்த உருக்கம் வரணும். என் தலை கொடுத்தாங்களே தெய்வம், என் தலை கொடுத்தாங்களே, இப்பேர் நான் எங்க போய் தெரிஞ்சுக்க போறேன் இதை அப்படின்ற அந்த உள்ளம் உருகி அந்த தயவை நினைக்கிறோம் பாருங்க. அந்த நினைக்கும் போதுதான் வாச்சிய பொருள் நமக்கு ஒத்து வரும். அது நமக்கு பல நடுவில் வருது. இது வந் இதுவரை வந்த வந்த முன் வந்த பாரவான்கள் சிலர் பேசினார்கள். பேச்சு வேறு செயல் வேறு, பேச்சு வேறு செயல் வேறு. பேசி மெய்ப்பொருள் பெரும் வழிகாட்டினார்கள் வந்த வந்த பாரவான்கள். ஆனால் அவ்வழிகூடி நடந்து செயலாக்கம் பெற்று உய்ய அவரவரும் செத்தாலும் சரியே என பாடுபட்டால்தான் செயல் கைகூடும். இது தெய்வத்துக்கு அவங்க காலம் வரைக்கும் அதான் சட்டம், அவங்களோட அந்த சட்டம் முடிஞ்சு போச்சு. ஆனால் நம் தெய்வம் பேசுவதே செயலாக இருக்கிறது. அவங்க பேசினாங்க, பேசி செயல் இன்னதுன்னு வார்த்தையில சொன்னாங்க. அந்த செயல்ல நீ பழகி நின்று உயிர் உயிரை காவு கொடுத்து செத்தாலும் சரியான்னு நின்று பாடுபட்டாதான் உனக்கு அது கிடைக்கும்ன்றது அன்று. ஆனா இன்று தெய்வம் பேசுறது அதே பேச்சு பேசுறாங்க, ஆனா அந்த பேச்சே செயலா இருக்கு. அப்ப இங்க என்ன நமக்கு வந்து தெய்வம் உபகாரம் பண்றாங்கன்னா, அந்த பேச்சை நம்ம வாங்கி நாம செயலாக்கத்துல போய் போக வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.
வீட்டுக்காரர் வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. என்ன சமைச்சு பரிமாற வேண்டியது அக்காவோட வேலை. என்னடா இது இத்தனை கொண்டாந்து ஒரு மூட்டையை கொண்டாந்து இறக்கிட்டாரு, இது எங்கே பண்ணுறது, இதை இத்தனை எவ்வளோன்னு தான் பண்ணுறது? இன்னும் ஒரு ரெண்டு காய் வாங்கினா போதாதா, ஒம்பது காய் வாங்கிட்டு வந்துடுறது. இது யார் கட் பண்ணுறது? உட்காந்து அவர் பாட்டு கட் போ கொண்டாந்து போட்டு போயிடுவார். யார் கட் பண்ணுறது இதை? ஒன்று ஒன்றா உட்காந்து வெங்காயத்தை கட் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும். அதனால தெய்வம் என்ன பண்ணுறாங்க, இந்த புள்ள வந்து ரொம்ப சிரமப்படுமேன்னு அதை பே அவர்களுடைய பேச்சே செயலா அவங்களே சமைச்சியும் கொண்டாந்து தட்டில் வச்சு, எப்பா மகனே நீ சாப்பிட்றா, நீ சாப்பிடு, உனக்கு ஒரு கஷ்டமும் இல்லைப்பா, நானே காய்கறி வாங்கிட்டு வந்துட்டேன், நானே வெட்டிட்டேன், நானே சமைச்சேன், நானே பதம் பார்த்தேன், நானே அந்த சூடு குறையாத உனக்கு ஆவி பொறுக்க என்ன அந்த ருசி புசியாக உனக்கு வச்சிருக்கேன், நீ எடுத்து தின்னுடா கண்ணு. தெய்வம் ஊட்டுறாங்க. நம்மளோட காலம் இது. ஆக அவருடைய பேச்சே செயலாக இருக்கிறது. முன்வந்த பெரியவர்களுக்கு அது அல்ல. அதை நாம் இணங்கிய சுபாவமுடன் செவியேற்று உணர்வில் தைக்க மாறாது நின்றால் அச்செயல் பலன் நம் கைகூடும். நம் பாடு ஏதும் இல்லாமலேயே இது நமக்கு கைகூடும். இது என்ன காலம்? இது கசக்குதா? இதுவும் கசக்குது. எல்லாருக்கும் இல்லை, சிலருக்கு கசக்குது. அது நமக்கு கவலை இல்லை. நமக்கு கசக்காத பார்த்துக்கணும், நமக்கு கசக்காத பார்த்துக்கணும். இதை எனக்கு நான் முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி யாருன்னா அண்ணா இருந்தாங்கன்னா போய் சொல்லுவேன். அண்ணாவோ இல்லை நண்பனத்தினோர் யாராக இருந்தாலும், அண்ணா அப்படி பண்ணக்கூடாதுன்னா இப்படி நம்ம பார்க்கணும், இப்படித்தான் நம்ம தெய்வ இது பார்க்கணும், அதை வந்து அதை கசந்து மோந்துக்க கூடாது, என்ன கசக்காத மோந்து பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இப்போ நிறுத்திட்டேன் அதை. ஏன்னா நான் ஏதோ அதிக பிரசங்கத்தனமாக அதை சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. எப்போ தோணுச்சுன்னா, குரானில் ஒரு வசனம் சொல்கிறாங்க, நபியே எம்முடைய வசனத்தை உங்களது அடியாரிடம் கொண்டு சேர்ப்பது மட்டுமே உமது வேலை. அவர்களுடைய கிருத்தியத்தை பற்றியும் அவர்களுடைய கிருத்தியத்தை பற்றி குற்றத்தை பற்றியும் என்ன பார்ப்பது உமக்கு வேலை அல்ல. அந்த வேலையை எம்மிடம் விட்டுவிடும். கணக்கு வாங்குவது எம்முடைய வேலை. கணக்கு வாங்குவது எம்முடைய, அந்த கணக்கு தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த கணக்கு வாங்குவது எம்முடைய வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக அதுலேருந்து பார்த்துட்டேன், எப்பா நீ உன் முதுகில் இருக்கிறத பாருப்பா, நீ ஏன் போய் அண்ணா முதுகில் இருக்கிறத பார்க்குற?
ஆனால் சில நேரம் வந்து நமக்கு இணக்கமாக, என்ன நமக்கு வந்து ரொம்ப சகோதரத்துவத்தோட ஒரு அன்போடு பழகக்கூடியவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தனியாக கூப்பிட்டு, என்ன யாரும் பார்க்காத மாதிரி தனியாக கூப்பிட்டு அவங்க ஒரு அந்த ஒரு மூடில் இருக்கும்போது மொள்ளமாக எடுத்து சொன்னால் கேட்டுக்குவாங்க. ஏன் அந்த ஜீவனில் அதை உண்டாக்குறதுக்கு தெய்வம் எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க, எவ்வளோ தவத்தை போட்டிருப்பாங்க, அது வீணாக போயிடுமே. நீ ஏன் அப்போ கே இப்படியே நம்ம தெய்வம் கேட்கலாம். குரானில் அப்படி சொல்லியிருக்கு தெய்வம்னு சொன்னா, டேய் நான் என்னடா உனக்கு சொன்னேன், நான் உனக்கு என்னடா சொன்னேன் அப்படி கேட்டால், உன் சகோதரன் வந்து அந்த மாதிரி இருக்கும்போது அவனுக்கு போய் இணக்கமாக அவனை அணைச்சி திருப்பி கொண்டு வந்து இந்த மெய்யில என் கூட சார வைக்கிறது உன்னோட கடமைன்னு உனக்கு சொன்னனா இல்லையா உத்தரவு, அது ஏன்டா நீ செய்யலை? நான் குரானை பார்த்துட்டேன் தெய்வமே, தெரியாத பார்த்துட்டேன் தெய்வமே. அதுவும் சரிதான், ஆனால் இதுவும் சரிதான். அது யாருக்கு அப்படின்னா அதுக்கு இணக்கமாகாதவங்களுக்கு அது சரி, இணக்கமாக உள்ளவங்களுக்கு இது சரி. ஆக ரெண்டுமே என்ன, உடனே நம்ம கப்புக்குன்னு கண்ணை வாயை மூடிக்கிட்டு சைலண்டாக இருக்கக்கூடாது, அதுவும் நமக்கு குற்றமாக வந்தமையும். கணக்கு வாங்குவது என் நிலையிலும் என் நிலையிலும் தூதை எடுத்துரைப்பது மட்டுமே உமது பணியாகும். இது அப்படியே குரான் வெர்ஷன் அப்படியே சொல்றேன். என் நிலையிலும் தூதை எடுத்துரைப்பது மட்டுமே உமது பணியாகும், கணக்கு வாங்குவது எமது பணியாகும். அல்லாஹ் சொல்றாங்களாம் குரான்ல. வேல் சன்னதம் பெற்ற நபி பெருமானுக்கு இந்த சட்டம், வேல் சன்னதம் பெற்ற நபி பெருமானுக்கு இந்த சட்டம். தவத்தில் ஏறினவங்க இல்ல, நீ கணக்கு வாங்காதேங்கிறாங்க, நான் வாங்கிக்கிறேன். உன்னால் வாங்க முடியாதுப்பா, நீ வாங்காதேன்னா வாங்க முடியாதுன்னு சொன்னால் அவருக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லை, நீ வாங்காத நான் வாங்கிக்கிறேங்கிறாங்க. ஏன்? அவரால் முடியாது, அவரால் கணக்கு வாங்க முடியாது. ஏன்? வெறுங்கையர்களுக்கு இனாமாக தர்மமிட முடியாது அவரால். அவர் வந்த காலத்தில் அவர் பெற்ற அந்த வேல் சன்னதமானது வெறுங்கையர்களுக்கு தர்மமிட போதுமானதாக இல்லை. ஆனால் நம்ம தெய்வமும் வேல் சன்னதம் கொண்டு வந்தாங்க. அது ஓட்டாஞ்சல்லியா இருந்தாலும் சரி, உதவாக்கரையா இருந்தாலும் சரி, கல்லா இருந்தாலும் சரி, மண்ணா இருந்தாலும் சரி, குரான்ல ஒரு இடத்துல சொல்றாங்க, அல்லாஹ் நாடினால் இறந்தவனை மீண்டும் அவனுடைய ஒரு எலும்பு துண்டிலிருந்து எழுப்பி மனிதனாக்கி நடமாடச் செய்ய முடியும். இந்த வசனத்தை சந்தேகிக்கிறவன் அவன் குலம் பூண்டோடு அழிவதாக என்றாங்க. அவங்க நினைச்சாங்க அப்படின்னா மனிதனுடைய ஒரே ஒரு எலும்பு துண்டு, அந்த எலும்பு துண்டுக்கும் ஒரு பேர் சொல்றாங்க, அஜபு தனப், அஜபு தனப்னு சொல்றாங்க. இந்த கோக்கிக்ஸ் வருது இல்லையா, அது பேர். இந்த எண்டில் பின்னால் முதுகு தண்டில் அந்த முனையில் ஒரு சின்னதாக ஒரு பால் மாதிரி இருக்கும், ஒரு எலும்பு துண்டு, அது அழியாது.
அது என்னைக்கு அழியாது, எத்தனை காலமானாலும் அழியாது. அதுக்கு பேர் அஜபுதனப்புன்னு சொல்கிறாங்க. அந்த அஜபுதனப் அந்த அது வந்து இவனை நீங்கள் என்னதான் எரிச்சு கொண்டு போய் எல்லா நதியிலும் கரைச்சிட்டாலும் சரி, அந்த அஜபுதனப் மட்டும் எங்கனா ஒரு இடத்துல இருக்குமா? அப்போது அந்த தீர்ப்புடைய நாளில் அல்லாஹ் விரும்பினால் அல்லாஹ் விரும்பினால் அந்த ஒரே ஒரு துக, அந்த ஒரு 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 சின்னதாக இருக்கும் அந்த எலும்பு துண்டு, அதிலிருந்து அதற்கு உண்டான மனிதனை எழுப்ப முடியுமா? இது நம்மளுடைய அறிவுக்கு எட்டாதது, இது நம்முடைய அறிவுக்கு எட்டாதது. அதோடு நிறுத்திக்கணும் அதை. தாயிர் தயாவான தனிநாத வள்ளல் நம் குலதெய்வம் பெரிய திருவுள தயவு கூடி பொருந்த முத்தி பேருரை தொடரும்.